திருக்குறள் அதிகாரம் ஆறு, வாழ்க்கை துணை நலம், குறள் ஐம்பத்தி ஏழு. சிறைகாக்கும் காப்பெவன் செய்யும் மகளிர் நிறைகாக்கும் காப்பே தலை. இந்த குறளுக்கான விளக்கம் என்னவென்றால், மகளிரை காவல் வைத்து காக்கும் காப்பு முறை என்ன பயனை உண்டாக்கும்? அவர்கள் நிறை என்னும் பண்பால் தம்மைத்தான் காக்கும் கற்பே. இந்த குறளை விளக்கும் சிறு கதை ஒன்றை பார்ப்போம். மணிமேகலையின் உறுதி. மணிமேகலை ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து வளர்ந்தாள். அவளது குடும்பம் மிகவும் பழமைவாத சிந்தனையுடையது. பெண்களை வீட்டில் அடைத்து வைக்க வேண்டும், அவர்கள் வெளியில் செல்லக்கூடாது என்ற எண்ணம் பலருக்கும் இருந்தது. அவளது தந்தை ராமையா வீட்டிற்கு ஒரு உயர்ந்த மதிலை கட்டி மணிமேகலை எங்கும் செல்லாமல் இருக்க வேண்டும் என்று விழைந்தார். ஆனால் மணிமேகலைக்கு கல்வியை கற்கும் ஆர்வம் அதிகமாக இருந்தது. அவள் புத்தகங்களை படித்து வாழ்க்கையின் உண்மையான பாதுகாப்பு என்பது வெளிப்புற தடுப்புகளில் இல்லை, ஒருவரது உள்ளுணர்வில் இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டாள். ஒரு நாள் கிராமத்துக்கு வெளியே இருக்கும் ஒரு பெரிய கல்வியாளரை சந்திக்க வேண்டும் என்று அவள் முடிவு செய்தாள். தந்தையின் எதிர்ப்பினையும் மீறி தன்னம்பிக்கையுடன் வெளியே சென்றாள். அவள் கிராமத்திற்கு வெளியே சென்றதை அறிந்ததும் வீட்டில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மணிமேகலை பாதுகாப்பில்லாமல் சென்று விட்டாள் என்று அனைவரும் கவலைப்பட்டனர். ஆனால் மணிமேகலை நேர்மையான பாதையில் நடந்தாள். யாரிடமும் எதுவும் தவறாக செய்யாமல் தனது கற்பை தானே காத்து கொண்டாள். அவள் அறிஞரை சந்தித்து ஞானம், கல்வி அறிவு பற்றி விவாதித்துவிட்டு வீடு திரும்பினாள். அவள் வீடு திரும்பியதும் தந்தை கோபமுற்றார். நீ எப்படி இப்படி சென்றாய்? உனது பாதுகாப்பை பற்றிய எங்களது கவலை உனக்கு புரியவில்லையா என்று கேட்டார். மணிமேகலை அமைதியாகச் சொன்னாள். தந்தையே, ஒரு பெண்ணின் காப்பு சிறையிலும் மதில்களிலும் இல்லை. அவளுடைய நன்னெறியும் பண்பும் தன்னம்பிக்கையும் தான் அவளை காப்பாற்றும். நான் வெளியில் சென்றிருந்தாலும் என்னுடைய நிலைமை எந்த விதத்திலும் பாதிக்கப்படவில்லை. உண்மையான காப்பு பெண்களுக்குள் இருக்கிறது. இதை கேட்டதும் அவனுடைய தந்தையின் மனப்போக்கு மாறியது. நீதான் உண்மையான பாதுகாப்பின் அர்த்தத்தை உணர்ந்தவள் என்று மகிழ்ச்சியுடன் கூறினார். இதுபோல் ஒருவர் தன்னைத்தானே காத்துக்கொள்ளும் பண்பை வளர்த்து கொண்டால் வெளிப்புற தடுப்புகளுக்கு தேவையில்லை என்பதையே இந்த குறளும் மணிமேகலையின் கதையும் எடுத்துக்காட்டுகின்றன. மீண்டும் ஒரு குறளுடன் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறோம். வணக்கம்.